மாடு வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கன்று ஈன்ற பிறகு ஒரு மாடு கன்று ஈன்றவுடன் பயன்படுத்தக்கூடிய ஒரு பத்து பராமரிப்புகள் வந்து பத்து பாயிண்ட் வந்து நான் வச்சுருக்கேன். அந்த பத்து பாயிண்ட் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட், கன்று ஈன்றவுடன் மாடுகளுக்கு பின்புறத்தை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கலந்து நீர் கொண்டு கழுவ வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்று ஈன்ற மாடுகளுக்கு குடிப்பதற்கு வெதுவெதுப்பான நீரை கொடுக்க வேண்டும். அதாவது மாடு கன்று ஈன்ற பிறகு பார்த்தீங்கன்னா குடிப்பதற்கு வெதுவெதுப்பான நீரை ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அண்ட் then third point பார்த்தீங்கன்னா கன்று ஈனும் சமயத்தில் மடி பெருக்கம் காணப்படும். இந்த சமயத்தில் மடியில் காயம் ஏற்படாதவாறு பார்த்துக்கொள்வது அவசியமாகும். ஸோ மாடு போட்ட மாடு கன்று ஈன்றோட பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடி ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும். ஸோ மடி பெருக்கம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சேஃபாக பார்த்துக்கணும், எந்த காயமும் படாமல் பார்த்துக்கணும், ஓகேங்களா? அடுத்து நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சில மாடுகள் கன்று ஈனும் சமயத்திற்கு முன்பும் கன்று ஈன்ற பின்பும் மாட்டின் பின்புறம் மடி மற்றும் மடியில் நீர் கோத்து இருக்கும். இது கன்று ஈன்ற பின்பு தானாகவே குறைந்துவிடும். இதை பற்றி நீங்கள் யாரும் ஓரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ வந்துட்டு மடியெலாம் வீக்கமாக இருக்கும். ஸோ இதை பற்றி யாரும் நீங்கள் ஓரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ பொதுவாக கன்று ஈன்ற மடி ம மாடுகளின் ரெண்டு டு நான்கு மணி நேரத்திற்குள் நஞ்சு கொடி விழுந்துவிடும்.
அவ்வாறு இல்லாமல் எட்டு.
எட்டு டு பன்னெண்டு மணி நேரம் வரை நஞ்சு கொடி விழவில்லை என்றால் கால்நடை மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது அவசியமாகும். ஸோ அதாவது என்னென்னா மாடு மாடு கன்று போட்டவுடனே பார்த்தீங்கன்னா அந்த உறுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு ஃபோர் ஹவர்ஸில் வந்துட்டு இது போட்டுரும். அப்படி போடல ஒரு எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டாக்டரை கூப்பிட்டு நீங்கள் வந்துட்டு அவசியமாக அதை சிகிச்சை அளிக்கிறது அவசியம் அவசியம் ஓகேங்களா? கன்று ஈன்ற மாடுகளில் கன்றினை பால் ஊட்ட விடுவதும் மற்றும் சீம்பால் கறப்பதும் போன்ற செயல்கள் நஞ்சு கொடி தானாகவே விழ வைக்க விடும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து கன்று போட்டோடனே மாடுகளுக்கு வந்து பால் விடுறது, அப்புறம் பால் கற சீம்பால் கறக்கிறது, ஸோ இந்த மாதிரி செயல்களை நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உறுப்பு அப்படிங்கிறது தானாகவே போட ஆரம்பிச்சிடும். இந்த செயல்கள் நீங்கள் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கன்று ஈன்ற மாடுகள் இருக்கும் கொட் கொட்டில் சுகாதாரமாக பராமரிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் கருப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் எளிதில் பரவ இதுவாகும். அதாவது நீங்கள் கன்று போட்ட ஆ மாடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும் அந்த கொட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோய் தொற்றும் வராத மாதிரி பாதுகாக்க முடியும், ஓகேங்களா? கன்று ஈன்ற மாடுகள் அரிசி அல்லது கோதுமை தவிட்டை கொடுக்கலாம். பசுந்தீவனம் கொடுப்பது நல்லது. கலப்பு தீவனத்தை பொறுத்தவரை சிறிது சிறிதாக மாட்டின் பால் உற்பத்திக்கு ஏற்றவாறு அதிகரிக்க வேண்டும். அதாவது நீங்கள் வந்துட்டு பசுந்தீவனம் ட்ரை ட்ரை டயட்லாம் நீங்கள் கொடுக்கலாம், எடுக்கலாம். அண்ட் ஆல்சோ கலப்பு தீவனம் நீங்கள் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தியை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு லிட்டர் கறக்குது, நாளைக்கு ரெண்டு லிட்டர் கறக்குது அப்படின்னா இந்த லிட்டரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். எடுத்த உடனே ஆட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதிக பால் உற்பத்தி திறன் கொண்ட மாடுகள் கன்று ஈன்றவுடன் பால் சுரம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதாவது இதனை தவிர்க்க கால்நடை மருத்துவரின் உதவி கொண்டு தக்க மருத்துவ முறைகளை மேற்கொ மேற்கொள்ள வேண்டும். அதாவது ப அதிக பால் உற்பத்தி திறன் கொண்ட மாடுகள்லாம் வந்துட்டு பால் சுரம் ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சில மாடுகளில் கன்று ஈன்றவுடன் அல்லது ஓரிரு நாட்கள் கருப்பை வெளித்தள்ளுதல் ஏற்படும். கஷ்டப்பட்டு கன்று ஈன்ற மாடுகள், நஞ்சுக்கொடி தங்கிய மாடுகள், வயதான மெலிந்த மாடுகள் கருப்பை வெளி வெளித்தள்ளுவதற்கு அதிக வாய்ப்பிருந்தால் இம்மாடுகளை கவனத்துடன் பராமரித்து இப்பிரச்சனையிலிருந்து மாடுகளை காப்பாற்ற வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டூ